ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.
சிவாய நம. திருமந்திரம். ஒன்றே குலமும் ஒருவனே தேவனும் நன்றே நினைமின் நமனில்லை நாணமே சென்றே புகுங்கதி இல்லை நும் சித்தத்து நின்றே நிலைபெற நீர் நினைந்துய்மினே என்கிறார் திருமூலர். இந்த பாடலில் உடைய சாராம்சம், உயர்ந்த கருத்து என்னவென்றால், மனித குலத்தினுடைய ஒற்றுமையை சொல்கிறார். இறைவனினுடைய ஒருமைப்பாடு, உண்மையான விடுதலை என்ன என்று இதன் மூலம் நமக்கு வலியுறுத்துகிறார். இந்த உலகத்தில் பிறந்த அனைத்து மக்களும் ஒரே இனத்தைச் சேர்ந்தவர்கள் என்கிறார். பல மொழிகள், பல நிறங்கள், பல இனங்கள், பல நாடுகள் என்று மக்கள் பிரிந்திருந்தாலும் அனைவரும் ஒன்றே குலம் என்ற உயர்ந்த தத்துவத்தை சொல்கிறார். அந்த ஒரே குலத்தில் இருக்கக்கூடிய மக்கள் அனைவரும் சமயங்களால் வேறுபடுகிறார்கள், மதங்களால் வேறுபட்டு இறைவனை வணங்குகிறார்கள். அப்படி மதங்களால் வேறுபட்டு இறைவனை வணங்கினாலும் வணங்கப்படுகின்ற அந்த இறைவன் ஒருவனே, ஒரே தேவன் என்கிறார். ஒன்றே குலம் ஒருவனே தேவன். இது உயர்ந்த ஒரு தத்துவம். ஒன்றே நினைமின் நமன் நமனில்லை நாணமே என்கிறார். இது ஒன்றே குலமும் ஒருவனே தேவனும் என்று மனதிலே நன்றே நினைத்தால், இது போன்று நினைத்தால் யமனுடைய பயம் நமக்கு இல்லை. பிறப்பு இறப்பு என்ற சுழற்சியிலிருந்து துன்பத்திலிருந்து விடுதலை கிடைக்கும் என்கிறார். சென்றே புகுங்கதி இல்லை நும் சித்தத்து. இதை நாம் சிந்த நமதுடைய நம்முடைய சிந்தையில் புகுத்தி கொண்டால், இந்த உயர்ந்த தத்துவத்தை நம்முடைய சிந்தையில் புகுத்தி கொன்றால் கொண்டால் எந்த ஒரு துன்பமும் இல்லை. முக்தி என்ற பேரின்பம் பெற்றுவிடலாம். இந்த முக்தி என்ற பேரின்பம் என்பது வெளியே எங்கேயே தேடி சென்று அடையும் பொருள் அல்ல. அது நம் மனதிற்குள்ளேயே உங்களது உணர்விலேயே நிலைத்திருக்கின்ற ஒரு நிலை. அந்த முக்தி நிலையை, பேரின்ப நிலையை நின்றே நிலை பெற நீர் நினைந்துய்மினே என்கிறார். அப்படி இறைவனுடைய உண்மையையும் பேரின்ப நிலையையும் தியானித்து உணர்ந்து நிலை பெற்று அதனை கொண்டு வாழ்வில் துயரிலிருந்து விடுபட்டு முக்தியடையுங்கள் என்று திருமூலர் நமக்கு இந்த பாடலின் மூலம் அருள்கிறார். நன்றி.
ஓம் நம சிவாய.